சர்வவேத வினோத காரணா.
நாராயணா. சர்வவேத வினோத காரணா. நாராயணா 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 நாராயணா
சர்வவேத வினோத காரணா நாராயணா.
சர்வவேத வினோத காரணா, சர்வவேத வினோத காரண, சர்வவேத வினோத காரணா, சர்வவேத வினோத காரண, பரமசாதக பவனிவாரண,
பரமதாயக பரணி நாரணா.
பரமசாதக பரமசாதக பவனிவாரண, பரமசாதக பவனிவாரண, கருணா அகநிதியே தினமும் சரண புஜம் கதியே தனி சன்னிதம கமதனி சகருணா தயநிதியே.
கருணாதயநிதியே.
அமல பாஸ்கரே கோடி சரோவ, அமல பாஸ்கரே கோடி சரோவ, அமல பாஸ்கரே அமல பாஸ்கரே கோடி சரோவ, அகண்ட சசித நந்த பிரதாப
ஆனந்த தந்திர நல்ல பதாகே.
அமல பாஸ்கரே கோடி சரோவ, அமல பாஸ்கரே கோடி சரோவ, அகண்ட சசித நந்த பிரதாப விமல வேதமே ஆனந்த நாராயணா நாராயணா நாராயணா. சக சகம கம கம த மத மத நீ தனி தனி ச தனி தனி சனி தனி த மத மத மக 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 ச ச க ம க ம த ப த நி சனி த நி த நி த மத மக மக ச.
நிமல வேதமே வேதாந்த ரூப நிமல வேத வேதாந்த நிருப நிமல வேதமே தாந்த நிரூப வேதநாயகன் இதயரம் தீதா
வேதநாயகன் இரல்
வேதநாயகன் வேதநாயகன் இதயரம் தீதா கருணா கருணா கருணா
கருணா கருணா கருணாதய நிதியை.
வேதநாயகன் வேதநாயகன் இதயரம் தீதா கருணா லயநிதியே நாராயணா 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 நாராயணா.
இங்கே கழகப்பிரியராக நடி.
இருக்கின்ற கலைக்குழு சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்வோம். எப்ப எதை செய்யணுங்கிற விஷயம் எங்களுக்கு தெரியும். ஆகையினால நீங்க விழிச்சிருந்து நாடகத்தை என்ன நடிக்க விட்டீங்கன்னா நாங்க நடிப்போம். நீங்க என்ன செய்யணும், எங்க நாங்க நடிப்பு குறைச்சிருவோம். எது சௌகரியம்னு பார்த்து முடிவு பண்ணிக்கிறோம். நாராயண நமோ நாராயண ஹரிவோ நமோ நாராயண என்று சொல்லக்கூடிய கொடுக்கும் அனுபவத்தை ஒருவன் நாராயணமூர்த்தி என்ற பட்டன் முந்தை வளத்தில் உதித்த தந்தை பரமதேவன் அவருக்கும் எனக்கும் கருத்து காலத்தினார் என்னை தினமொன்றுக்கும் ஒரு கலகம் செய்வதும் அப்படி நான் செய்விட்டால் என் தெரிந்துக்கப்பட்டது 1008 சுக்குநூறு அப்படி சாம கொடுத்திருக்கின்றார். அதன் அன்றாடம் ஒரு கலகம் செய்தாக வேண்டும். இன்று அதிகாலை இருந்தது தெய்வங்களை வணங்குவதற்காக உலகத்தில் மூன்று மூர்த்தி கொண்ட பிரம்மா விஷ்ணு சிவா என்பார்கள். ஆட்கள் அழித்தல் காத்தல் என்று சொல்வார்கள். இந்த மூன்று துருடிக்கிறது சொன்னால் சொல்வார். ஆக மூன்று வைத்துக் கொள்ளக்கூடாது என்பதற்காக படைப்பதற்காக பிரமதேவனையும் காப்பதற்காக மகாசுரையும் அழிப்பதற்காக அவர் இதை கொண்டு வந்தார். இந்த வகையிலே வணங்குவதற்காக சத்தியகம் சென்று சதுர்மகனை கண்டு வைகுந்தம் சென்று வைகுந்த வாசிகளை போச்சு கைதுமலுக்கு சென்று கைலாச நாதனை கண்டுபர்க்கத்தின் பரபரத்திலே பரம் நன்றி பரத்திலே சொன் ஒன்றி சிவத்திலே சக்தி தோன்றி சக்தியிலே நாதம் தோன்றி நாதத்திலே முந்து தோன்றி முந்தவிலே ருத்ரன் தோன்றி ருத்ர சதாசிவம் தோன்றி சதாசிவத்தில் மகேஸ்வரன் தோன்றி மகேஸ்வரன் பிரபாதம் தோன்றி உறவையில் ஆகாயம் தோன்றி ஆகாயத்தில் அப்ப தோன்றி அப்படி வாய் தோன்றி வாய்விலே திரை தோன்றி தெய்வ அன்னம் தோன்றி அன்னத்திலே நர மிருக பட்சி தாவரம் அனைத்து தோற்றுவிக்கப்பட்டன. அனைத்துமே பிரபஞ்ச ரூபத்தை என்று சொல்லக்கூடிய உற்பத்திக்கப்பட்டது. பார்க்க போனால் இந்த உலகத்திலே மூன்று மூர்த்தி காத்த சிறந்த மூர்த்தி யார் என்று பார்க்க போனால் விநாயகப் பெருமான். அவனின்றி ஒரு அணுவசி என்பதற்காக தெய்வத்தால் ஆகாது என்று முயற்சி தன் மைபிரத்து கூலி தரும் என்பார்கள். அந்த அடிப்படையோடு எல்லாம் வல்ல கடவுள் விநாயகப் பெருமான் வணங்கி இணங்கி நான் மட்டுமல்லாது நாட்டு மக்கள் எடுக்கப்பட்ட காரியங்கள் வெற்றிகரமாக அடைவதற்காக நாடு செழிக்கணும், நல்ல மழை பெய்ய வேண்டும், நோயற்ற வாழ்வும் நோயில்லா செல்லத்தோடு எல்லா மக்கள் நீண்ட ஆயுள் பெற்று அந்த கருப்புடைய அனுக்கிரகத்தால் வாழ்வு சொல்லி எல்லா கடவுள் விநாயகப் பெருமான் வணங்கி நம் கதைகளை சொல்லுவோம். நாராயண மகே நமோ நாராயண மகே அறிவோ நமோ நாராயண மகே. வாக்குண்டா நல்ல மனமுண்டா மாமலராய் நோக்குண்டா மேன்றுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி துன்பிக்கு யான்பாதம் தற்ப சர்வ தமக்கு போன்று விநாயகப் பெருமானின் அருளை பற்றி கலகத்தை தூக்கலாம். நாராயண மகே. அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் என்று போகா துயரம் போல் நல்ல குணம் அதிகமாமருணை கோபுரத்தில் வீற்றிருக்கும் கணபதியை கைதொழுவோம், கணபதியை கைதழுவோம், கை தொழுவோம். கலைவாணி தான் பெற்ற இரு பிள்ளை மனம் கொண்ட கல்யாண மண வாழனே.
கலைவாணி தான் பெற்ற இருவேணி மனம் கொண்ட கல்யாண மணவாளனே.
கலைவாணி தான் பெற்ற இரு பிள்ளை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே. வேத முகத்தோடும் வேத முழக்கோடும் இந்திர தேவ முகத்தோடும் வேத முழக்கோடும் பரவரை பரவந்த கணநாதனே. கலைவாணி
கலைவாணி தான் பெற்ற இருவேணி மனம் கொண்ட கல்யாண மணவாளனே.
திருமாலும் உனக்கு இங்கே மாப்பிள்ளை தோழம் சிவநாதன் கல்யாண தேரோட்டும் பாகன்.
சிவநாதன் கல்யாண தேரோட்டம் பாதம்.
திருமாலும் உனக்கு இங்கே மாப்பிள்ளை தோழம் சிவநாதன் கல்யாண தேரோட்டும் பாகன். உலகம் யாவும் வந்து உனது பூமி திலகம் தீட்டி என்னை திருமகனே. உலகம் யாவும் வந்து உனது பூமி திலகம் தீட்டி என்னை திருமகனே. சித்தி புத்தி என்ன சக்தி இருவரும் உனக்காக மனக்கோடும் அடி கலைவாணி தான் பெற்ற இரு பிள்ளை மனம் கொண்ட
இருவேணி மனம் கொண்ட கல்யாண மணவாளனே.
பள்ளீரில் உன் பாதம் கலைமகள் தருவே பத்தாடை தவையெடுத்து பிரம்மாவு உடுத்தே.
பட்டாடைகள் உடுத்தி பல்வாரம் உடுத்து
பள்ளீரில் உன் பாதம் கலைமகள் தருவே பத்தாடை தவையெடுத்து பிரம்மாவு உடுத்து புனித பூமதவீரிய தேர்மலையில் பொழிய தீப வடமகிழ்ந்த.
புனித மலர் தேமலையும் பொழியாதிய மனமகிழ்ந்த எட்டு திக்கும் எட்ட கொட்ட இடிமுடிகன நாதன் பல நார பலன் கலைவாணி தான் பெற்ற இரு பெண்ணை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே வேல முகத்தோடும் வேத முழக்கோடும்
வேல முகத்தோடும் வேத முகத்தோடும்
மணவரை மலர்ந்த கணநாதனே கலைவாணி தான் பெற்ற இரு பெண்ணை கல்யாண மணவாளனே கல்யாண மணவாளனே மணவாளனே.
இருவெள்ளி மனம் கொண்ட கல்யாணம்.
நல்ல வழிய நாடு என்னும் நாடு பரமதத்திய நேடு வல்லவர் கூட்டங்களோடு வல்லரை வாழ்த்து நெஞ்சில் கொண்டாடுவதற்காக எடுத்து பார்க்கும்போது கண்கொள்ளா காட்சியகத்தம் காட்சி இருக்கின்றது. ஒவ்வொரு மனுஷனுக்கு அவசியம் தேவ முதுகெலும்பு. எப்படி நம்ம மனிதனுக்கு முதுகெலும்பு அவசியம் தேவையோ அதை போன்று நாட்டு மக்கள் அவசியம் தேவை. இந்த நாட்டு மக்கள் நலமுறை வாழ வேண்டும். நல்லவர வாழ்ந்தா நாமெல்லாம் வாழ முடியும். அந்த அடிப்படையோடு நாட்டின் நன்மைகளோ விவசாய பெருமிட மக்கள் இந்த விவசாயி பேசிக்கிட்டு நீங்க பேசுறா நாங்க எப்படி பேசுறது? மனமகிழ்ச்சி, சந்தோஷம், பெருமை அந்த அடிப்படையோடு இந்த இடத்துல ஒரு மனுஷன் வாழணும்னா அவசியம் பணம் இருக்கணும். பணம் இல்லைன்னா கட்டிய மனைவி மதிப்பாளா அப்படின்னா மதிக்க மாட்டான். காலையில 5000 மட்டும் வீட்டுல கொடுத்தா வாங்க சாப்பாடுன்னு அது குறைஞ்சு போச்சுன்னா மருதமணி குறைஞ்சு கொடுத்துருக்காப்லையே அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஆளாகி இருக்கக்கூடாது. அந்த அடிப்படையோடு கட்டின மண்டாட்டி மட்டும் இல்ல, கோவில முன்னிட்டு வச்சு முண்டியல முன்னிட்டு வச்ச காரணம் என்ன? பணத்துக்கு முக்கியத்துவம். அந்த அடிப்படையோடு சிறுவர்கள் வீட்டில் பிறந்து உலகத்திற்கு பல காமிகள் நினைப்பட்டிருக்கின்றார். அந்த வகையிலே நினைவூட்ட வகையிலே பணமந்தியிலே குணம் குப்பையிலே இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனிலே பிழைக்கும் மனிதனிலே.
பணம் பந்தியிலே குணக்குப்பையிலே இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதன் இல்லை, பிழைக்கும் மனிதன் இல்லை.
பணபந்தியிலே குணம் குப்பையிலே ஒண்ணும் தெரியாத பணம் இருந்தாலே அவனை உயர்த்தி பேச மனித கூட்டம் நாளும் தப்பாதே.
ஒண்ணும் அறியானாலும் பணம் இருந்தாலே அவனை உயர்த்தி பேச மனித கூட்டம் நாளும் தப்பாதே.
எந்த அறிவு இருந்திட்டாலும் பணம் இல்லாதாலே
எந்த அறிவு இருந்திட்டாலும் பணம் இல்லாதானே.
உலகம் எந்த நாளும் மனிதனாக மதிக்க மாட்டாதே.
பணம் பந்தியிலே குணங்குப்பையிலே
பணம் பந்தையிலே குப்பையிலே இதை பார்த்து அறிந்து மனிதனிலே பிழைக்கும் மனிதனிலே. ஆலையாடு புகழ்வதெல்லாம் பணத்துக்காகத்தான். பணம் அகன்று விட்டால் புகழ்ந்த கூட்டமிகளும் உண்மைதான். ஆலையாடு புகழ்வதெல்லாம் பணத்துக்காகத்தான். பணம் அகன்று விட்டால் புகழ்ந்த கூட்டமிகளும் உண்மைதான். ஏழ்மை நிலை வந்தால் நேசர் யாரும் இல்லை.
வாழ்க்கையில் ஏழ்மை நிலை வந்தால் நேசர் யாரும் இல்லை.
வாழ்க்கையில் ஏழ்மை நிலை வந்தால் நேசர் யாரும் இல்லை. இதை என்று பார்த்து நடக்காதவன் தொல்லை.
பணம் பத்தியிலே
குணம் குப்பையிலே.
இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனிலே, பிழைக்கும் மனிதனிலே.
மனிதனிலே, பிழைக்கும் மனிதனிலே. உன்னால் உயர்ந்த நிலையவை போல் நிறைய பேர்கள் உண்டு. அவர்கள் உணவினிலை தாழ்ந்த பின்பு ஒதுங்குவார்கள் கண்டு. உன்னால் உயர்ந்த நிலையவை போல் நிறைய பேர்கள் உண்டு. அவர்கள் உணவினிலை தாழ்ந்த பின்பு ஒதுங்குவார்கள் கண்டு. பண்ணாதவன் மதித்து நீயும் துணிவுமே கொண்டு.
பண்ணாய் நீயும் மதித்தும் அவரை துணிவுமே கொண்டு.
தாழ்வு என்று வேறுபாடு வந்தால் வெற்றியும் உண்டு.
பணம் பத்தியிலே
குணம் குப்பையிலே.
இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனிலே, பிழைக்கும் மனிதனிலே.
மனிதனிலே, பணமந்தியிலே குணம் குப்பையிலே. ஆண்டவ கொண்டை கைமணி சொற்கள் தூங்காமல் தூங்கி சுகமருவதற்காக என்ற ஒரு இடத்தை பார்க்கும்போது மன சந்தோஷம் பெருமை. அந்த அடிப்படையோடு நாட்டின் நலன் கருதி உலகத்தில் எப்படி நாம் வாழ்ந்து காட்டும் என்று சரித்து வைத்திருக்கிறார்கள். இருந்தாலும் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும். இவர் போன்று ஊரெல்லாம் பேசணும் என்று எடுத்துக்காட்டியதற்காக சிறப்பு சேர்ப்பதற்காக நடத்தை பார்த்த பாத்திரத்தை பெருமை சேர்க்க வேண்டும் காரணத்தோடு அன்பு உள்ளங்கள்.